அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், மேசராசிக்காரர்களின் குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமைஞ்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் அமையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உங்களுக்கு மங்கள காரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். கலைத்துறையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முதலீடுகளை பொறுத்தவரை திட்டம் போட்டு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது பகவான் 11ல் இருப்பதால் ஆன்மீக பெரியவர்களை நீங்கள் சந்திப்பீங்க. உறவினர்களுடைய விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் அதிக நெருக்கம் வேண்டாம். இந்த காலகட்டம் தொழில் உத்வேகம், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் தேவையான ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவை நீங்கள் நாடலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகன். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்க நீங்கள் மறக்காமல் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நல்ல ஒரு பலன்களை கொண்டு வர முடியும். பொதுவாக மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. தனஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் செல்வ சேர்க்கை உண்டாகலாம். அடுத்தவருடைய விஷயங்களில் தலையிடும் போது கவனம் தேவை. உல்லாச பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிலுமே அளவுக்கு மீறாமல் இருப்பது நல்லது. ஆடம்பர பொருட்கள் சேரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல நேரலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க இருந்து வந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகலாம். கலைத்துறையில் எல்லோரையுமே எதிலுமே நீங்கள் வசீகரிக்கக்கூடிய ஒரு திறமை அதிகரிக்கும். அரசியல் துறையில் உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க.
மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளுடைய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையின் உடல்நிலையில நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில கிரகநிலை அமைஞ்சிருப்பதால நீங்க எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன்பெறக்கூடியதாகும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது. இதனால் உங்களுக்கு பணி உயர்வு அல்லது முன்னேற்றத்திற்கு நல்லது. தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் எதிர்பார்த்த இனங்களில் நெருங்கிய நபர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீடு, கடை வாடகை சூழல் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழ், கௌரவம் உண்டாகும். சிலருக்கு ஆடம்பர செலவுகள் காரணமாக பண கவலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இந்த சமயங்கள்ல உறவினர்களின் உதவியால் உங்களுக்கு உள்ளம் மகிழும். அரசு பணியாளர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய நன்மை ஏற்படலாம். அவர்களுடைய உதவியால உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். எடுத்த காரியங்கள்ல தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். சிலருக்கு எதிரிகளுடைய பணம் வந்து சேரக்கூடியதாகும். தொழில எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் ஏற்பட்டு பொருளாதார உயர்வுல சிறப்பு ஏற்படும். பூஜை வழிபாடு மூலம் எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடியதாகவும் பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் எதையுமே செய்யும் முன்பு திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்துவது நல்லது. பயணங்கள் செல்லும் போது நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. மாணவர்கள் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்பதும் எதில் மெத்தனமான ஒரு போக்கு காணப்படும். நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றிகள் உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். விட்டு கொடுத்து வாழ்வதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூமி, வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். சகோதரர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கோபம், படபடப்பு குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல மனிதர்களுடைய தொடர்பு மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வாழ்க்கையில் உங்கள் திறமையினால் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் அடைவீங்க. தொலைதூர பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றக்கூடியதாக இருக்குது. தாய் வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். எதிரிகளை சுலபமாக வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. தன வரவால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடியதாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் உணர்வீங்க. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். அன்றாட செயல்பாடுகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பணியிடத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் சொல்ல தயங்க மாட்டீங்க. சரியான நேரம் பார்த்து உங்களுடைய அன்பை, காதலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய செயலில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் துறையில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் வீட்டு விசேஷங்களில் உற்சாகமாக செயல்படுவாங்க. தொழில்துறை வியாபாரத்தில் உங்களுக்கு நன்றாக திட்டமிட்டு நடக்கக்கூடியதாகும். அரசு மற்றும் தனியார் உத்தியோகர்கள் மருத்துவ செலவுகளுக்கு கடன் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் அதிக நெருக்கம் வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகன். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவை நீங்கள் நாடலாம். அது மட்டும் இல்லாமல் நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் சிறப்பான ஒரு பலன்களை அடைவீங்க. திட்டம் போட்டு முதலீடு செய்ய வேண்டும். பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக உங்களுடைய வருமானத்தை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் இருந்த சுணக்க நிலை படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.